டிசம்பர் பதினெட்டாம் தேதி மார்கழி மூன்றாம் நாள். பாடல் மூன்று. ஓங்கி உலகளந்த பாடல். ராகம் ஆரபி. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் ஊடு கயல் உகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: தோழியரே, மகாபலியிடம் மூன்றடி மண் கேட்டு வாமன அவதாரம் எடுத்த பரந்தாமன் இந்த பிரபஞ்சத்தையே அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்டான். அவனது பெருமை குறித்து பாடவும் பாவைக்கு மலர் சாத்தி வழிபடவும் நீராடக் கிளம்புவோம். இந்த வழிபாட்டால் தேசமெங்கும் மாதம் மும்மாரி பெய்யும். வயல்களில் நெல் செழித்து வளரும். வயலுக்குள் மீன்கள் பாய்ந்தோடி மகிழும். குவளை பூக்களில் புள்ளி வண்டுகள் தேன் குடித்து மயங்கி கிடக்கும். பசுக்கள் வாரி வழங்கும் வள்ளலைப் போல தாராளமாக பால் தரும். அள்ள அள்ள குறையாமல் செல்வம் பெருகும். பாடலின் விளக்கம்: ஓங்கி உலகளந்த திரிவிக்கிரமனாகிய திருமாலை வணங்கினால் என்னென்ன கிடைக்கும் என்பதை ஆண்டாள் பட்டியலிடுகிறாள். இங்கே தனது தேசப்பற்றை வெளியிடுகிறாள். தங்கள் ஊர் மட்டுமின்றி தேசமே செழிக்க மார்கழி நோன்பு வகை செய்யும் மார்கழி நோன்பு வகை செய்யும் என்று கருத்து தெரிவிக்கிறாள். நாமும் உலக நன்மைக்காக திருமாலிடம் மன்றாடுவோமே. திருவெண்பாவை மூன்றாவது பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று உள்ளுறித் தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடைதிறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டாற் பொல்லாதே எத்தோன் நின் அன்புடைமை எல்லோம் அறியோமே சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: முத்துப்பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்குபவளே, கடந்த ஆண்டுகளில் நாங்கள் வந்து எழுப்பும் முன்னதாக நீயே தயாராக இருப்பாய். சிவனே என் தலைவன் என்றும் இன்ப வடிவினன் என்றும் இனிமையானவன் என்றும் தித்திக்க தித்திக்க அவன் புகழ் பேசுவாய். ஆனால் இப்போது இவ்வளவு நேரம் எழுப்பியும் எழ மறுக்கிறாய். கதவை திற என்கிறார்கள். தூங்கிக் கொண்டிருந்த தோழி, ஏதோ தெரியாத்தனமாக தூங்கிவிட்டேன், அதற்காக என்னிடம் கடுமையாக பேச வேண்டுமா? இறைவனின் மேல் பற்றுடைய பழமையான அடியவர்கள் நீங்கள். உங்களைப் போல் எனக்கு இந்த விரதம் இருந்ததில் அனுபவமில்லை. மேலும் பக்திக்கு நான் புதியவள். என் தவறை பெரிதுபடுத்துகிறீர்களே என வருந்திச் சொல்கிறாள். வந்த தோழியர் அவளிடம், அப்படி இல்லையடி, இறைவன் மீது நீ வைத்துள்ளது தூய்மையான அன்பென்பதும் தூய்மையான மனம் படைத்தவர்களாலேயே சிவபெருமானை பாட முடியும் என்பதும் எங்களுக்கு தெரியும். நீ சீக்கிரம் எழ வேண்டும் என்பதாலேயே அவசரப்படுத்துகிறோம் என்றனர். பாடலின் விளக்கம்: ஒரு நாள் கோயிலுக்கு போவது, ஆண்டவனை விழுந்து விழுந்து வணங்குவது, மறுநாள் ஏதோ விரக்தியில் அல்லது எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போனதும் அவனை வணங்குவதை விட்டு விடுவது, இதெல்லாம் நிஜ பக்தியாக முடியாது என்பதே இந்த பாடல் உணர்த்தும் கருத்து.